அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம mahanadhi சீரியல்ல ஒரே அடி தட்டி தாங்க. அதாவது நம்ம கிருஷ்ணா வந்து நர்மதாட்ட தப்பா நடந்துக்கிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் அடி அடின்னு அடிக்கிறாப்புல. யார கிருஷ்ணாவா? இத வந்து தடுத்து நிறுத்துறாங்க முத்துமலர். என் பையன் அப்படிப்பட்டவன் இல்ல, இப்படிப்பட்டவன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி பார்க்குறாங்க, கதறி பார்க்குறாங்க. ஆஹ நடக்கவே மாட்டேங்குது. இங்கிட்டு ஒரு பக்கம் வந்து மாத்தி மாத்தி இங்கிட்டு கங்கா ஒரு பக்கம் திட்டுறாப்புல, சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமா அடிக்கிறாப்புல. இதுக்கு இதான் சாக்குன்னு அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விடுறாப்புல. இத எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க பாட்டிக்கும், தாத்தாவுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. என்னடா இவங்க வர வர ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அசிங்கம். பார்க்குறவங்கலாம் என்ன நினைப்பாய்ங்க பக்கத்து வீட்ல அப்படின்னு நினைச்சிட்டு, சரின்ட்டு நம்ம பாட்டி சொல்றாங்க, தயவு செய்து விஜய்க்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிறாப்புல. விஜய் பயங்கரமான பிஸியில இருப்பாப்புல அப்படின்னு சொல்ல, நீங்க கால் பண்ணியே ஆகுங்க அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, விஜய் நம்ம காவேரி ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் தான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்காப்புல. அங்க இருக்கிற ஸ்டாஃப் வந்து சொல்றாங்க, நம்ம கஷ்டத்த வந்து சொல்லணும். இல்லன்னா அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ப்ராஜெக்ட் வந்து இந்நேரம் முடிஞ்சிருக்கணும். இப்ப ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்ல சொல்லணுங்கிறாப்புல. சரின்ட்டு இங்க விஜயும் உள்ள வராப்புல. வந்துட்டு, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. இந்நேரம் ப்ராஜெக்ட் வந்து இப்படி போயிட்டு இருக்கும், அப்படி போயிட்டு இருக்குன்னு ஒரு யூகத்துல வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. எப்படியாவது சொல்லலாம்னு முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, பாட்டி வேற கால் பண்ணிடுறாப்புல. தாத்தா கால் பண்ணி சொல்றாங்க. பாட்டி வந்து சொல்றாப்புல, இந்த மாதிரி நீ கண்டிப்பா வீட்டுக்கு வரணும். உடனே வா அப்படிங்கிறாப்புல. நம்ம காவேரி கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாப்புல. என்னய்யா இத முதல்லயே சொல்லலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிற. அவர் பாட்டுல போயிட்டே இருக்காப்புல அப்படின்ட்டு அங்க ஸ்டாஃப் சொல்றாங்க. வீட்டுக்கு வந்தா ஒரே பிரச்சனை. என்ன ஏதுன்னு கேட்டா, இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தா காவேரி ஒரு பக்கம் வந்து பயங்கரமா அடிக்கிறாப்புல. உடனே வந்துட்டு முத்துமலை தடுத்து நிறுத்துறாப்புல. என்னம்மா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா உங்க பையன் இப்படி பண்ணா தான் செய்ய முடியும் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க பாட்டிக்கும் ஒரே கஷ்டமா இருக்கு. இவங்க பண்றது எல்லாமே வந்து மொத்த குடும்பம், இந்த குடும்பம் போதாதுன்னு அந்த குடும்பம் வேற அப்படின்னு சொல்லிட்டு, உடனே வந்து இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய கூப்பிட்டு சொல்றாப்புல. சரி, நாங்க இந்த பழியோட ஏத்துட்டுலாம் போ முடியாது. அதனால என்ன இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிறாப்புல. அதோட முடிஞ்சுச்சு.